பொண்ணுங்களை பொண்ணுங்களே லவ் பண்ணி அப்படியே போயிடுது.
நான் ஃபர்ஸ்ட் ஓனர் நான் தானே ப்ரோ, நான் சிரிப்பேன்.
என்னை விட பெட்டரா உனக்கு ஒரு நல்ல பொண்ணை உஷார் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் போவேன்னு சொன்னா ப்ரோ.
பிக் பாஸ் இல்ல, ஃபுல்லா கேமரா வச்சு சுத்துறதுக்கு. ஆமா,
ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் போயிடுவோம், அது எழுதி கொடுத்துருவோம், இது எதோ பண்ணாங்க. நான் அந்த பொண்ணு ஒரே வார்த்தை சொல்லிச்சு.
நீங்க Breakup பண்ணா அழுவீங்களா சிரிப்பீங்களா ப்ரோ?
பொண்ணுங்க பசங்க லவ் பண்ணி பொண்ணுங்களை பொண்ணுங்களே லவ் பண்ணி அப்படியே போயிடுது. அந்த நம்ம வந்தா சொல்லுங்க, என் பொண்ணு என் ஆள் அங்க இருக்குது, அதை பார்த்தா பொண்ணு இதுவும் பொண்ணு, அதை என்ன பண்ணுவாங்கன்னே நம்மளுக்கே தெரியல.
அப்ப வாங்க ப்ரோ வாங்க. இப்ப லவ் பண்ண ட்ரை பண்றீங்க, ஆனா எதுவும் அமைய மாட்டுது.
ஆமா ப்ரோ, அமைய மாட்டேன்டா, தலை வலிக்குது. கேட்டா
எனக்கு பொண்ணுங்களை மட்டும் தான் பிடிக்கும்.
அடி சிறப்பான என்ன பேச்சு பேசுற பத்தியாவ?
முன்னாடி ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எங்க கூட பேச வேணாந்து, அது பொண்ணு வந்து போ வேணாந்து அப்படின்னு சொல்லி சுத்தி நிக்குதுங்க. இப்ப எல்லாம் பொண்ணு.
சிரிப்பேன் ப்ரோ.
எதனால ப்ரோ சிரிப்பீங்க?
நான் ஃபர்ஸ்ட் ஓனர் நான் தானே ப்ரோ, நான் சிரிப்பேன்.
அது உங்களுக்கு கண்டிப்பா தெரியுமா நீங்க ஃபர்ஸ்ட் ஓனர்னு?
தெரியும் ப்ரோ.
ஏன் குழந்தைல இருந்து லவ் பண்றீங்களா?
இல்ல இல்ல, அந்த பொண்ணு வேற யாரையும் பார்க்காது ப்ரோ. தெரியும்.
நாலு வருஷம் லவ் பண்ணேன் ப்ரோ. ஃபர்ஸ்ட் லவ் பண்ண புதுசுல வந்து எப்படி சொன்னாங்கன்னா, நான் கடைசி வரையும் உன் கூடயே இருப்பேன், நான் உன்னை விட்டு போகிறதுனா கூட என்னை விட பெட்டராக உனக்கு ஒரு நல்ல பொண்ணை உஷார் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் போவேன்னு சொன்னா ப்ரோ. ஆனால் இப்போ அவன் மெசேஜ் பண்ணால் வேற ஒருத்தன் கூட உஷாராயிட்டு அவனை அவன் உஷார் பண்ணி போயிட்டான் ப்ரோ.
உங்களுக்கு ஏதோ உஷார் பண்ணி
எனக்கு எதுவும் உஷார் ஆகல.
இல்ல அவங்க உஷார் பண்ணி கொடுக்குறாங்களா? உஷார் பண்ணி கொடுத்தாங்களா?
அவங்க உஷார் பண்ணி அதை அதுக்குள்ளேயே அவங்கள தான் வேற ஒருத்தர் உஷார் பண்ணி போயிட்டாங்க. அதுக்குள்ளேயே எங்க எனக்கு உஷார் பண்ணி தராங்க?
நன்றி. இப்போதைக்கு சிங்கிளா தான் இருக்கீங்க?
இப்போதைக்கு சிங்கிளா தான் ப்ரோ. இந்த வீடியோ பார்த்து யாருன்னா வந்து கம்மிட்டட் ஆகிற மாதிரி இருந்தால் ஓகே.
Wait a minute. Who are you?
என்ன பண்ண முடியும் பொண்ணுங்க Breakup பண்ணனா? இந்த காலத்துல எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்க எல்லா பொண்ணுங்க ஃபேக்கு தான், லவ்ன்றதே உண்மையா இல்லையே.
உங்களுக்கு நீங்க ப்ரோ?
நான் சொல்றது தான்.
ஏடா சுயமான எதுவுமே யோசிக்க மாட்டியா?
கஷ்டம் இருக்கும் ப்ரோ, அதுதான்
கஷ்டம் இருக்கும். எதனால அந்த கஷ்டம் இருக்கும்? ரொம்ப ட்ரூவா லவ் பண்றீங்களா? எத்தனை மணி நேரம் ட்ரூவா லவ் பண்றீங்க?
ஒண்ணுதான் ப்ரோ, பத்தா பண்ணுவாங்க.
இல்ல இப்ப பண்றாங்க ப்ரோ எல்லாமே.
பசங்க தான் ட்ரூவா தான் பண்ணுவாங்க, பொண்ணு தான் ப்ரோ ஃபேக்கா பண்ணுவோம்.
ஒரே சோகம் தான் ப்ரோ எனக்கு எப்பவுமே.
எப்போ ப்ரோ Breakup ஆயிடுச்சு?
பிரேக்கப்னு பேச்சே இல்லை. பொண்ணுங்கிட்ட போனாலே Breakup தான் வருதுங்க. எது இருந்தாலும் நம்ப கூடாது எந்த பொண்ணுங்களையும். நம்ம பசங்களை சுத்துங்க, வைபா இருங்க, பொண்ணுங்க பின்னாடி போகாதீங்க. நான் பொறுத்த வரைக்கும் அதான் சொல்லுவேன்.
அப்படி இல்லை ப்ரோ, இவன் பார்க்கறதெல்லாம் பார்த்துட்டானா தட்டி விட்டு போயிடுவான். இவன் வேலை முடிஞ்சிச்சுன்னா இவன் போயிடுவான். லாங் ரிலேஷன்ஷிப்ல
போலான்னு பிளான்லாம் போட்டான்.
பிளான்லாம் போட்டான் ப்ரோ.
இவருக்கும் Breakup தான் ஆச்சு. இப்போ ரீசெண்டா ஆச்சு ஒரு Breakup. ஆனா இவங்க கட் பண்ணீங்களா? நான் இவங்க இவன் கதை சொல்றேன்.
வேணாம், கட்டினா வேணாம்.
இவன் கதையை பாருங்க.
முடிக்கவே இல்லை, இரு.
என்ன என்ன விட்டுருங்க. எனக்கு Breakup தான் ஆச்சு, எனக்கு Breakup தான் ஆச்சு. ஓகே, நான் ஒத்துக்கிறேன்.
எதனால ஆச்சு, எதனால ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு எதனால ஆச்சுன்னா அந்த பொண்ணு வேற ஒருத்தர் கூட போயிடுச்சு ப்ரோ, லாங் டிஸ்டன்ஸ்ல.
நான் தான் இருக்கேன்ல.
லாங் டிஸ்டன்ஸ் நம்ப கூடாது, எதுவுமே நம்பாதீங்க.
ஆமா ப்ரோ, என்னால பார்க்க முடியாது. எங்க அங்க சுத்தி பார்க்க முடியாது.
வேற ஒரு பையன் எல்லாத்தையும் பாத்துக்கிறான். நம்மளால என்ன பண்ண முடியும்?
பிக் பாஸ் இல்ல, ஃபுல்லா கேமரா வச்சு சுத்துறதுக்கு. ஆமா,
இவன் மூஞ்ச பிக் பாஸ் மாதிரி
இவனால பார்க்க முடியல.
இவன் மூஞ்ச பிக் பாஸ் மாதிரி தான்.
என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இருக்கு. இதை போட்டுருவேன் கண்டிப்பா. ஆக்சுவலா இந்த ஜோக் நான் எப்பவுமே அடிப்பேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
எங்க அண்ணனும் Breakup தான் ஆச்சு, இங்க எல்லாம் Breakup தான் உட்காரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஜென்ரேஷன்ல லவ் பண்ணாதீங்க, சைடா வச்சு ஜாலியா சுத்துங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்க லவ் பண்றது வேஸ்ட். சீரியஸா சொல்ல போனா நம்ம உண்மையா இருப்போம், ஆனா அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க.
எப்படி ப்ரோ பல பொண்ணுங்களை கைட்டி விட்டுருக்கேன்றாரு, அது உண்மையா ப்ரோ?
இல்ல, அப்ப அது அதெல்லாம் உண்மை. நான் சும்மா டைம் பாஸ் தான் ஜாலியா பேசினா. ஆனா ஆக்சுவலி உண்மை பாத்தீங்கன்னா வந்து இப்ப நம்ம லவ் பண்ணுவோம் ப்ரோ உண்மையா, ஆனா அந்த பொண்ணு நம்மள உண்மையா பண்ணாது. அந்த பொண்ணு நம்மள உண்மையா பண்ணோம், நம்ம உண்மையா பண்ண மாட்டோம். இதான் இப்ப நடக்குது. அதனால ரெண்டு பேரும் உண்மையா இருக்க வேணாம்.
கன்ஃபார்ம் அழுவோம் ப்ரோ. என்ன கடைசி வரையும் கூடயே இருக்கு இருக்கும்போது இப்போ பாதியிலே விட்டு போயிட்டா எப்படி ப்ரோ? கம்பல்சரி அழுவும் ப்ரோ. அது வந்து எப்படி ரொம்ப நாள்லாம் அழுவ மாட்டேன் ப்ரோ. கொஞ்ச நாள் அழுவான், அப்புறம்
வேற பொண்ணு உஷாராகிற வரைக்கும்.
வேற பொண்ணு உஷாராக வரைக்கும் அழுவான். அப்புறம் உஷாராயிடுச்சுன்னா அதுதான் அவங்கள பார்த்து அவங்க தேடி போயிடுவாங்க.
அவங்களும் Breakup பண்ணா
அவங்களும் Breakup பண்ணிட்டா பொண்ணே வேணான்ட்டு போக வேண்டியதான்.
வேற ஏதாவது சாமியார் அப்படின்னு போயிடலாம் ஐடியா.
அவ்வளோதான் ப்ரோ, மாஸ்டர் ஐடியா.
நானும் அந்த பொண்ணை லவ் பண்றோம். ஆனா இப்போ நான் லவ் பண்றது வந்து எங்க எங்க ரெண்டு பேருக்கு ஓகே. ஆனா அவங்க அம்மாக்கு என்ன என்னமோ கெட்ட பையன் நினச்சுன்னுக்குறாங்க. ஆனா எனக்கு ஏதோ ஒரு பழக்கம் கூட இல்லை. ஆனா அவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிக்கல. ஆனா அந்த பொண்ணுக்கு பிடி. இப்போ வரைக்கும் இப்போ கூட வீட்டுல பெரிய சண்டை, ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் போயிடுவோம், அது எழுதி கொடுத்துருவோம், இது எதோ பண்ணாங்க. நான் அந்த பொண்ணு ஒரே வார்த்தை சொல்லிச்சு, நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்றியா, அவள் தான். எங்க வீட்டுல ஆயிரம் சொல்லுவாங்க, அவங்க எப்போ ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி போயினுக்குது. இப்போ வரைக்கும் அப்படிதான் போயினுக்குது.
கண்டிப்பா அழுவும் ப்ரோ.
ஏன் ப்ரோ?
ரொம்ப மனசு வருத்தமா இருக்கும் ப்ரோ. இத்தனை நாள் லவ் பண்ணிட்டு திடீர்னு Breakup பண்ணிட்டு போறாங்களேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ப்ரோ.
எவ்வளவு நாளைக்கு கஷ்டப்படுவீங்க?
அது அது அவங்க மறக்கிற வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் ப்ரோ ஆகணும்.
அவங்கள மறந்தா வேற ஏதாவது ஒரு பொண்ணு உஷார் பண்ணி மறந்துடுவீங்களா?
ப்ரோ அப்படிலாம் இல்லை ப்ரோ. அது எப்படி ப்ரோ ஒரு பொண்ணை நினச்சிட்டு மறுபடியும் ஒரு பொண்ணை நினைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ப்ரோ.
வேற பொண்ணை உஷார் பண்ணா கூட இப்போ நம்ம வேற பொண்ணை அந்த வேற இது மாதிரி ட்ரீட் பண்ணும்போது கூட நம்மளுக்கு அந்த பொண்ணு ஞாபகம் தான் ப்ரோ வரும் ஃபர்ஸ்ட்.
அந்த பொண்ணு
ம்.
அதனால ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வர பொண்ணு மாதிரி ரெண்டாவது பொண்ணு வராது.